அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து ஏலக்காயில் வந்து நடந்த பிரச்சனையும் அதை எப்படி நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான். இந்த ஃபீல்டு வந்து நம்ம டிசம்பர் மாதம் வந்து போய் பார்த்துருந்தோம். பார்த்ததுல என்ன கம்ப்ளைண்ட்டு சொன்னா இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பழைய கிழங்கு வந்து மக்களை, அதே மாதிரி வந்து சரம் அதிகமாக தள்ள மாட்டேங்குது, செடியை தான் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சிவப்பு கிழங்கு பிரச்சனையும் அங்கே இருந்துச்சு. இதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கு கேட்டிருந்தாங்க.
மாதிரி.
இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து தயிர் மருந்து கொடுத்துருந்தோம். அது கூட வந்து பழைய கிழங்கு பழைய கிழங்கெல்லாம் மக்கிறதுக்கும் அந்த சப்பெல்லாம் மக்கிறதுக்கும் நம்ம வந்துட்டு கோதானை சேர்த்து கொடுத்துருந்தோம். ஏன்னா பழைய கிழங்கு மக்கினா தான் நமக்கு அந்த அழுகல் பிரச்சனையும் குறையும். அதே மாதிரி நல்ல வேரோட்டங்கள் கிடைக்கிறதுக்கும் நம்ம வந்து அது பயன்படும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொடுத்ததுக்கப்புறம் மூணு டோஸ் கொடுத்துருக்கோம். இதில் இந்த சிவப்பு கிழங்குக்கு, அழுகலுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமாக சரம் தள்ளுறதுக்கும். ஏன்னா அதிகமாக சரம் தள்ளணும் அப்படின்னா வேர் சார்ந்த பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிட்டா அதுக்கு உண்டான ப்ராப்பரான நியூட்ரியன்ட் அதுக்கு போகிறப்போ நமக்கு அந்த பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். இந்த சிவப்பு கிழங்கை பொறுத்த வரைக்கும் அதிகமான பாஸ்பரஸ் மண்ணில் இருக்கிறதுனால வந்துட்டு அந்த சிவப்பு கிழங்கு வந்து பிரச்சனை வரும். அதை வந்து அந்த பாஸ்பரஸை கரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த சிவப்பு கிழங்கோட பிரச்சனையும் குறைஞ்சிரும். அவங்க அதிகமான கெமிக்கல்லாம் பயன்படுத்தினவங்க தான், இருந்தாலும் அது சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்தப்போ இதை நம்ம வந்து பண்ணியிருந்தோம். இதுக்கு இப்போ வரைக்கும் வந்து மூணு டோஸ் நம்ம கொடுத்துருக்கோம். டிசம்பருக்கு, ஜனவரி, பிப்ரவரி முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இப்போ மார்ச்சில் வந்து அந்த வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ எப்படி இருக்குதுங்கிறதையும் வீடியோ வந்து இதில் வைக்கிறேன். சரம் தள்ளுனதுக்கு அப்புறம் அந்த சரத்தில் வந்து பிரச்சனை வரக்கூடாது. அதே மாதிரி அதே அதிகமாக பூ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அங்கே புழு மருந்து கூட நம்ம சுரக்ஷாவும் ஆட் பண்ணி வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம்.
வேறு என்ன சொல்லலாம்?
சுரக்ஷா இன்னொரு பயன்பாடு என்ன அப்படின்னா, இப்போ அதிகமான சூடு இருக்க இருக்கு அப்படின்னாலும் நம்ம அந்த செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். அப்போ வந்து நமக்கு பூ பிரச்சனை வரும்.
சரிங்க.
அப்போ வந்து அந்த சுரக்ஷா பயன்படுத்துறப்ப என்னன்னா அந்த செடி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாது. அதே மாதிரி நீங்க மருந்து கூட பயன்படுத்துறது எதுக்கு அப்படின்னா, மருந்து அடிக்கிறப்ப அந்த செடி ஸ்ட்ரெஸ் ஆகும்.
அவர் ஃபார்மருக்கு ரெக்கமெண்ட் சார் நல்லா பண்ணீங்க பார்த்துக்கலாம்.
அப்போ இந்த சுரக்ஷா கொடுக்குறப்ப அந்த செடி ஸ்ட்ரெஸ்ஸும் ஆகாது. அதே சமயத்துல வந்து நமக்கு வந்து நல்லா பச்சையும் கட்டும். அடுத்தது தண்ணி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த செடியை வாட விடாம நல்லா பச்சா பச்சை பிடிச்ச மாதிரி வச்சிருக்கும். அப்போ நமக்கு வந்து அந்த பூ எடுக்கிறதுல வந்து எந்த பிரச்சனைகளும் வராது. உங்களுக்கு வந்து இப்போ இந்த வெய்ய காலத்துல தண்ணி பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க வந்து மேலே சுரக்ஷா ஸ்ப்ரே பண்றப்போ ஏதோ புழு மருந்து இது கொடுக்குறீங்கன்னா அது கூடவே சேர்த்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெறும் சுரக்ஷாவை மட்டும் ஸ்ப்ரே பண்ணாலும் மா காத்துல இருக்கிற மாய்ச்சர் ஈரப்பதத்திலிருந்து அந்த செடியை வந்து அதுக்கு தேவையான நீரை எடுத்து கொடுத்து அந்த செடியை பாதுகாக்கும். பதினஞ்சாம் தேதி மார்ச் பதினஞ்சாம் தேதி நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இந்த செடியில பாருங்க எவ்வளவு சரம் எவ்வளவு நீளமா இருக்குது. இப்போ காய்பிடிப்பும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அதிகமான கெமிக்கல் கொடுத்தா மட்டும்தான் வந்து சரம் வரும்.
அதிகமான பூ எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதிகமான உரம் கொடுத்தாலும் நமக்கு பிரச்சனை. அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி அந்த உரத்தை குறைச்சி நம்ம அதிகமான இந்த சரம் தள்ளுறது, செடியை பாதுகாக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த தயிர் மருந்து, இந்த ஜைட்டானிக் உரங்கள் எல்லாமே. இது நீங்க கொடுக்கறதுனால நம்ம மண்ணை வளப்படுத்துறோம், மண்ணில் இருக்கிற பிரச்சனையை குறைக்கிறோம். மண்ணில் இருக்கிற பிரச்சனை குறைஞ்சாதான் நமக்கு வந்து அதிகமான காய்களோ அல்லது சரமோ நமக்கு வந்து கிடைக்கும். இந்த நேரங்கள்ல வந்து இப்ப நம்ம எந்த அளவுக்கு வந்து பயாலஜிக்கலை வந்து நம்ம மண்ணில் சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சீசனுக்கு வந்து பிரச்சனைகள் குறையும். ஆனால் இந்த நேரங்களில் வந்து கெமிக்கல் அதிகமாக பயன்படுத்த முடியாது. ஆனால் பயாலஜிக்கலான விஷயங்களை வந்து நம்ம வந்து மண்ணுக்கு கொடுக்குறப்போ அந்த நெமட்டோடு, இந்த அழுகல் சார்ந்த ஃபங்கல் எல்லாமே கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்போ நம்ம மழை காலத்தில் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து ஈஸியாக வந்து நம்ம அதை சார்ட் அவுட் பண்ண முடியும். இப்போ ஏன் ஜைட்டானிக் உரங்கள் போதும் அல்லது இது மட்டும் கொடுத்தா போதும், கெமிக்கல் வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம்னா, இதுலேயே அதுக்கு தேவையான பிளான்ட்டுக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ட்டும் இருக்குது. என்பிகேக்கு உண்டானது எல்லாமே அதில் இருக்குது. அது இல்லாமல் மண்ணில் இருக்கிற நியூட்ரியன்ட்டையும் எடுத்து கொடுக்குற வேலைகளையும் அது பார்த்துக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த ஜைட்டானிக் உரங்கள் போதும் அப்படிங்கிறோம், அல்லது நீங்க இது பயன்படுத்துறப்ப கெமிக்கலை குறைச்சிக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம். நன்றி, வணக்கம்.